இப்போ நம்ம சோழவந்தானில் இந்த பதிவு பண்ணுறோம். இவங்க விதவிதமான கருவிகள்லாம் அங்கே தயார் பண்ணுறாங்க. இவங்க வட மாநிலத்தை சேர்ந்தவங்க. இயற்கையான அந்த இரும்புகளை வச்சு விதவிதமான கருவிகள். இங்கே பாருங்கள், எப்படி விதவிதமான அருவா, கோடாரி, இப்போ இங்கேயே காய வச்சு அந்த பட்டையில் அடித்து அந்த இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பூரா அந்த பட்டா இரும்பு, அந்த பழைய இரும்புகளை வச்சு விதவிதமாக பண்ணுறாங்க. சுத்தமான அந்த உருக்குன்னு சொல்லுவாங்க, நல்லா பதமாக இருக்கும். காஜி, உங்களுக்கு இதுக்கெல்லாம் அடிக்கிறதுக்கு பெர்மிஷன்லாம் கொடுத்துருக்காங்களா?
हाँ,
இந்த இதுக்கெல்லாம் வந்து இப்படி வெளியில் கொண்டாந்து விற்கலாம்.
दादा चुम्मा இப்படி व्यवहार का
ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கருவியெல்லாம் தயார் பண்ணால் வந்து சட்ட ரீதியாக வந்து அரெஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் விதவிதமான கருவியெல்லாம் பப்ளிக்லேயே விற்கிறீங்க. இதனால் உங்களுக்கு எதுவும் என்கொயரியெல்லாம் வராதா?
हिंदी मालूम है?
ஹிந்தி நையா தான். ஓகே. இவர் नाम का तुम्हारा नाम? तुम्हारा नाम?
नाम लक्ष्मण,
Lakshmanan. Your state?
Madhya Pradesh.
Madhya Pradesh. நன்றி, thanks, தன்யவார்.
Okay.